திவாலின் மறுபக்கம் பில்கேட்ஸ், பில்கேட்ஸை சீண்டி பார்க்கும் எலான் மஸ்க். பகையாளி பில்கேட்ஸுக்கு எலான் மஸ்க் எச்சரிக்கை. உலக பணக்காரர்களான மைக்ரோசாப்ட் நிறுவன பில்கேட்ஸ் மற்றும் டெஸ்லா நிறுவன எலான் மஸ்க் நீண்ட நாட்கள் பகையாளிகள் என்றுதான் சொல்ல வேண்டும். பில்கேட்ஸை தனது கருத்துக்களால் அவ்வப்போது டெஸ்லா நிறுவன எலான் மஸ்க் சீண்டிக் கொண்டே இருப்பார். வருங்கால அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஆதரவால் தற்போது அமெரிக்க அரசியலில் மாபெரும் சக்தியாக எலான் மஸ்க் உருவெடுத்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். இதன் மூலம் அவரின் சொத்து மதிப்பு ராக்கெட் வேகத்தில் வேகமாக உயர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. இதனால் உலக பணக்காரரான பில்கேட்ஸை எலான் மஸ்க் சீண்டி பார்த்து வருகிறார். இங்கு ஒரு விஷயத்தை பார்க்க வேண்டும். டெஸ்லா நிறுவனத்தின் வளர்ச்சிக்கு எதிராக பில்கேட்ஸ் அதிக முதலீடு செய்திருக்கிறார். ஆனால் டெஸ்லா உலகின் மதிப்புமிக்க நிறுவனமாக பிரம்மாண்டமாக வளர்ந்து வரும் நிலையில் அது பில்கேட்ஸை கூட திவாலாக்கிவிடும் என்று எலான் மஸ்க் தனது எக்ஸ் பதிவில் கிண்டலாக தெரிவித்திருக்கிறார். டெஸ்லாவுக்கு எதிராக பில்கேட்ஸ் ஷார்ட் பொசிஷனை அதிக அளவில் வைத்திருக்கிறார். பங்குச் சந்தையில் ஒரு நிறுவனத்தின் பங்குகள் சரிய போகிறது என்று கூறி அந்த விஷயத்தில் முதலீடு செய்வதே ஷார்ட் பொசிஷன் ஆகும். டெஸ்லா நிறுவனத்தால் $1.5 பில்லியன் இழந்ததாக கூறி கடந்த 2022ஆம் ஆண்டு பில்கேட்ஸ் டெஸ்லா பங்குகளை ஷார்ட் செய்தார். அதன்படி டெஸ்லா திவாலாகும் பட்சத்தில் அது பில்கேட்ஸுக்கு அதிக லாபத்தை வழங்கும். இதற்கு எலான் மஸ்க் கடுமையான எதிர்வினையாற்றினார். அதிலிருந்து இருவருக்கும் இடையே பகை வளர்ந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த நிலையில்தான் தற்போது தனக்குள்ள செல்வாக்கை பறைசாற்றும் விதமாக டெஸ்லா திவாலாகாமல் ஒருவேளை போனால் அதற்கு நேர்மாறாக உலகின் மதிப்புமிக்க நிறுவனமாக உயர்ந்தால் அதனால் பில்கேட்ஸ் கூட சொத்துக்களை இழந்து திவாலாகி விடுவார் என்று மஸ்க் சந்தோஷத்தின் உச்சியில் இருக்கிறார். தற்போதைய நிலவரப்படி மைக்ரோசாப்டின் சந்தை மதிப்பு 3.316 டிரில்லியன் ஆகும். அதேவேளை டெஸ்லாவின் சந்தை மதிப்பு 1.251 டிரில்லியன் ஆகும். எனவே பங்குச் சந்தையில் பில்கேட்ஸின் பங்குகள் சரியுமா அல்லது எப்போதும் உலக பணக்காரர் நான் தான் என எலான் மஸ்கிற்கு சொல்லி அவரின் மூக்கை பில்கேட்ஸ் உடைப்பாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே நேரத்தில் எலான் மஸ்க் தனது ஆணவ பேச்சை நிறுத்தினால் நன்றாக இருக்கும் என விமர்சனங்கள் எழுந்து வருகிறது.